Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் கனடாவில் உள்ள அன்டாரியோலேருந்து மான்ட்ரியலுக்கு நியூ இயர் ட்ரிப்காக ஒரு பிளேஸ்க்கு போயிட்டுருந்தோம். அதாவது மான்ட்ரியலுக்கு போயிட்டுருந்தோம். மான்ட்ரியலில் என்னென்ன நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், என்னென்ன எங்களுக்கு நியூவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து காலையிலேயே டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறது மான்ட்ரியலுக்கு, அதாவது அன்டாரியோ ப்ராவின்ஸ்லேருந்து மான்ட்ரியல் ப்ராவின்ஸ்க்கு வந்து, அதாவது கியூபெக் ப்ராவின்ஸுக்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இது ஒரு பெரிய லாங் ஜேர்னின்னு நாங்கள் மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையிலேயே வந்து மெட்ராஸ் பேப்பர் ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு, மெட்ராஸ் பேப்பர்ஸ் பே ஹோட்டல் வந்து இங்கே கனடாலேயே ரொம்ப ஃபேமஸான hotel, one of the South Indian நம்ம டிப்பிக்கல் தமிழ்நாடு ஹோட்டலை இங்கே பார்க்கலாம். இங்கே தமிழ் சாங் மட்டும்தான் அந்த ஹோட்டலில் போடுவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக வைப்டாக இருக்கும். அந்த சாங் கேட்கறதுக்காகவே நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் சாங் இல்லை வந்து ஹிந்தி சாங்ஸ் அந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பாங்க. நம்ம தமிழ் பீப்புளை மீட் பண்ணுறதுக்காகவே மெட்ராஸ் பெப்பர் ஹோட்டலுக்கு போகணுன்னு தோணும். சரி ஓகே, காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே டே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டுருந்தோம். காரில் போகிற வழி ஃபுல்லாகவே ஒரே ஸ்னோவியாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்னோவியாக இருந்துச்சு ரெண்டு சைடும். நீங்கள் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்போ உங்களுக்கு ரோட்டில் சால்ட்டு போட்டிருப்பாங்க. சால்ட் வந்து இருக்கிற ஸ்னோ வந்து மெல்ட் பண்ணி விட்டுரும். இல்லை வந்து காலையிலேயே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க ஸ்னோவை. இல்லைனா வந்து ட்ராவல் பண்ணுற பீப்புளுக்கு ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. எனக்கு இங்கே ட்ராவல் பண்ணுறப்போ அப்படியே Game of Thrones web series பார்த்து தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக ஸ்னோவியாகவே இருந்துச்சு. அந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸில் ஃபுல்லாக வார், அந்த ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்னோ அப்படியே காட்டுவாங்க, அந்த மாதிரியே இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு ட்ரீமில் பார்த்தோம், மூவிஸில் பார்த்தோம், நேரில் பார்க்குறப்போ அப்படியே ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம ட்ரீமில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அந்த மாதிரி ஒரு தோணும். இந்த சைடு அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டே போகிறது, ஃபுல்லாக ஸ்னோவை பார்த்துட்டே போகிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே யூஸ்வலாகவே கனடாவில் வந்து two types of tyre use பண்ணுவாங்க காருக்கு. ஒன்று வந்து வின்டர் டயர், இன்னொன்று வந்து சம்மர் டயர். இங்கே வந்து ஏன் அப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, சம்மரோட டயர் வந்து நீங்கள் வின்டரில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்லிப்பர் ஆகும். அதனால தான் மோஸ்ட்லி பீப்புள் வந்து சம்மருக்கு சிக்ஸ் மந்த் ஒரு டயர் யூஸ் பண்ணுவாங்க, அனதர் சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு டயர் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து மான்ட்ரியலை ரீச் பண்ணிட்டோம். இருட்டிடுச்சு. ஒரு டே ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணதில் எங்களுக்கு அப்படியே இருட்டிடுச்சு. இங்கே யூஸ்வலாகவே சன்செட் எப்போ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே சன்செட் ஆகிடும். நாங்கள் ஸ்லோப்பில் ட்ராவல் பண்ணிட்டு வரப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு வந்தாங்க, இந்த ஸ்லோப்புக்குள்ளே ட்ராவல் பண்ணுறப்போ துபாயில் போகிற மாதிரி இருக்குது, துபாயில் ஸ்லோப்பில் இந்த மாதிரி தான் லைட்டிங்லாம் போட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இது நியூ இயர் வெக்கேஷன் டைம்னால ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு போகிற வழி ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, எங்கே பார்த்தாலும் அதிகமாக வந்து சிக்னல்ஸ் இருக்கும். அதாவது ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரு சிக்னல்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் யூஸ்வலாக நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் போகிற ட்ராவல் வந்து நமக்கு ஒன் ஹவர் போகிற மாதிரி இருக்கும் because of signal. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. காலையிலேருந்து ட்ராவல் பண்ணி அப்படியே ரொம்ப ஸ்லீப்பியாகவே இருந்தாங்க. பட் it's okay, நம்ம வந்து டூருக்காக வந்திருக்கோம், அதனால் நம்ம டயர்ட்னஸ்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்னு அப்படியே பேசிக்கிட்டே நம்ம இதுக்கப்புறம் என்னென்ன ஸ்பாட்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்திருந்தோம். இங்கே நாங்கள் கனடாவில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன பார்த்தோன்னா, நாங்கள் அன்டாரியோவில் எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு இங்கிலீஷ் பேசுவாங்க, அப்புறம் இங்கிலீஷ் நேம் போர்டு இருக்கும். பட் நாங்கள் மான்ட்ரியல் கியூபெக் ப்ராவின்ஸுக்கு வந்து போகிறப்போ எங்களுக்கு அப்போ தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இங்கே நிறைய பேர் இங்கிலீஷே பேச மாட்றாங்க, ஒன்லி ஃப்ரெஞ்ச் பீப்புள் தான் அதிகமாக இருக்காங்க, ஃப்ரெஞ்ச் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற நேம் போர்டு கூட ஃப்ரெஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் இன்கேஸ் இங்கிலீஷில் பேசினா கூட உங்களுக்கு ஃப்ரெஞ்சில் தான் ரிப்ளை பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சிக்னலில் கூட எங்களுக்கு ஸ்டாப் போர்டுக்கு அரேட் அப்படின்னு ஃப்ரெஞ்சில் தான் எழுதியிருந்துச்சு, இங்கிலீஷில் எழுதியில்லை. இது ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்தியாவில் இருக்கிறப்போ கனடாவில் வந்து இங்கிலீஷ் இருந்தால் பொழைச்சிக்கலாம். ஆனால் ரியாலிட்டியில் பார்க்குறப்போ இங்கே வந்து ஃப்ரெஞ்ச் கண்டிப்பாக தேவை. நீங்கள் ஒரு செர்டைன் ஏரியாவுக்கு போனீங்க, ஒரு செர்டைன் ப்ராவின்ஸ்க்கு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஞ்ச் நிறைய பீப்புள் பேசுவாங்க. அன்டாரியோவில் மட்டும்தான் இமிக்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதனால வந்து இங்கே நீங்கள் இங்கிலீஷ் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து மான்ட்ரியலோ இல்லை கியூபேக்கோ போனீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் வந்து ரொம்ப நெசசரியாக இருக்கும். நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து மான்ட்ரியலை ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து சேர்றப்போ நல்லா ஈவினிங் ஆகிடுச்சு, நல்லா இருட்டிருச்சு. நாங்கள் ஒரு வழியாக மான்ட்ரியலை வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டல் ரூம்ஸ். நாங்கள் அப்படியே வந்து லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு செக்இன்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க தான் என் ஃப்ரெண்ட் அஜீபா. இவங்க என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். நான் ஒரு நாள் யூஸ்வலாக ஒரு வால்மார்ட்டுக்கு ஷாப்பிங் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போது எனக்கு இவங்க ரேண்டமாக ஃப்ரெண்ட் ஆனாங்க. பட் நாங்கள் ரீசெண்ட் டேஸில் ரொம்ப நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிட்டோம்.
நாங்கள் செக்இன்லாம் அப்படியே முடிச்சுட்டு வெளில போகலான்னு கிளம்பியிருந்தோம். வெளில பார்த்தா ஒரே ஸ்னோவாக இருந்துச்சு. ரொம்ப சில்னஸ் தாங்க முடியல. கை க்ளவுஸ்லாம் வெளில எடுக்கவே முடியல. வீடியோ எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அந்த அளவுக்கு ஸ்னோவியாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்லலாம் ஃபுல்லாக ஸ்னோவை க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. சைடில் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்னோவாக இருக்கும். எனக்கு இதுதான் கனடாவில் வெரி ஃபஸ்ட்டு லாங் ட்ரிப்பு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே எம்இஎம் மால் வந்து ரொம்ப ஃபேமஸ் இன் மான்ட்ரியல். இது யூஸ்வலாகவே வெக்கேஷன் சீசனால் ரொம்ப ஹாப்பனிங்காக இருந்துச்சு. இந்த ஏரியாவே ஃபுல்லாக லைட்டிங்ஸ்லாம் போட்டு பீப்புளெலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வரப்போ சொல்லிட்டே வந்தேன், எனக்கு பர்சனலாகவே இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பனிங்காகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புது லாங்குவேஜ் கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே நிறைய பீப்புள் ஃப்ரெஞ்ச் மட்டும்தான் பேசுறதுனால. மான்ட்ரியல் வந்து கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸு. ஏன்னா உங்களுக்கு கனடா பற்றி நினைக்கிறப்ப எல்லாம் இங்கிலீஷ் ஸ்பீக்கன் கண்ட்ரி, இங்கிலீஷ் ஒரு நார்த் ஈஸ்ட் கண்ட்ரி அந்த மாதிரி சொல்லிகிட்ருப்பாங்க. பட் ரியாலிட்டியில் இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் பீப்புள் கண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவில் பீப்புள் வந்து நிறைய பீப்புள் இங்கிலீஷ் பேசுவாங்க, ஸ்பானிஷ் பேசுவாங்க. பட் கனடாவில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு ஃப்ரெஞ்ச் பீப்புள் இருக்காங்க அதிகமாக. அண்ட் ஃப்ரெஞ்சும் அதிகமாக பேசுவாங்க. மான்ட்ரியல் டவுன் டவுன்லாம் சுற்றி பார்த்துட்டு சரி மால்குள்ளே போகலாம், எம்இஎம் மால்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி மால் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே மால்க்கு வெளியில் நிறைய ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க. மீன்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் பார்க்கலாம், நீங்கள் சைனீஸ் பார்க்கலாம், கொரியன்ஸ் பார்க்கலாம், டிஃப்ரெண்ட் இமிக்ரெண்ட்ஸ் வந்து இங்கே நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு ஃபாரின் கண்ட்ரினாலே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்தியன்ஸ் மட்டும்தான் பார்த்துருப்போம். நமக்கு வந்து ஒரு தெலுங்கு பீப்புளோ ஒரு மலையாளிஸோ பார்த்தாலே உனக்கு வேறு பீப்புள் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு இங்கே எவ்வளோ பீப்புள் இருக்காங்க, நம்ம எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ எம்இஎம் மால்குள்ளே வந்திருக்கோம். இந்த எம்இஎம் மாலில் எல்லாமே ஃபுல்லாக வெக்கேஷன் டைம்னால ஃபுல்லாக கிறிஸ்மஸ் தீம் அண்டு ஸ்னோவி தீமில் தான் இருந்துச்சு. ஸ்னோக்காக ஃபுல்லாக ஒயிட் டெக்கரேஷனில் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கிறிஸ்மஸ்க்காக ஃபுல்லாக க்ரீன் அண்ட் ரெட் கலந்த மாதிரி ஒரு க்ரீனரிஸாக அப்படியே ஒரு ரெட்டிஷ் தீமில் வச்சுருந்தாங்க. இங்கே ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த மான்லாம் ஓடிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, ரொம்ப டெக்கரேட்டிவாக. ஆக்சுவலி இந்த மாலே ரொம்ப ஹாப்பனிங்காக இருந்துச்சு. இந்த மால் வந்து மான்ட்ரியலே ரொம்ப பெரிய மால், எம்இஎம் மால். நீங்கள் வேணால் கூகுள் பண்ணி பாருங்கள். சரி நம்ம புது ப்ராவின்ஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ஒவ்வொரு ஷாப்பிங்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நான் அப்படியே டாலரமாக்குள்ளே வந்துருந்தேன். இந்த டாலராமா பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த டாலரமா வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் வச்சுருப்பாங்க. Not only in Canada, யூஎஸ்லேயுமே டாலரமா ரொம்ப ஃபேமஸ். எந்த திங்ஸ் நீங்கள் வாங்கலாமே மேக்ஸிமம் ஃபைவ் டாலர்ஸ் தான் இருக்கும். மினிமம் வந்து பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் டாலர்ஸ்குள்ளே தான் இருக்கும். சரி, டாலரமாவில் ஷாப்பிங்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே மாலில் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காஃப்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இயர் பாட்ஸ் அது மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப அவுட் சைட் ரொம்ப கோல்டாக இருந்ததுனால. நாங்கள் இன்றைக்கி காலையிலேயே ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணதுனால ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஸோ வந்து அப்படியே ரூமுக்கு வந்து வெளில சுற்றி பார்த்துட்டு மால்லாம் போயிட்டு சரி ரூமுக்கு பேக் போயிடலாம், லன்ச்சு டி சாரி டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு வரலாம் அப்படின்னு போயிட்டுருந்தோம். நல்லா இருட்டிருச்சு எங்களுக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இங்கே மான்ட்ரியல் எனக்கு எல்லாமே நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. New people, new weather and new province எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி நிறைய பிளேஸ் கவர் பண்ணுற பிளானில் தான் இருந்தோம். பட் என் ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, நம்ம வேணால் நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, அவங்க டயர்டானதுனால நம்ம நெக்ஸ்ட் டே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூமில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு ரூமுக்கு போயிட்டுருக்கோம்.
Montreal பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து வெதர் வைஸ் சேஞ்சஸ் தெரிஞ்சுது. அப்புறம் வந்து இங்கே உள்ள பீப்புள்ஸ் வைஸ் சேஞ்சஸ் தெரிஞ்சது. நாங்கள் இங்கே வந்து ரேராக வந்து தமிழ் பீப்புளை பார்த்தோம். நாங்கள் தமிழ் பேசுறதை பார்த்து அவங்களே வாலண்டியராக வந்து எங்கள்கிட்ட பேசினாங்க. நீங்கள் தமிழா அப்படின்னு சொல்லி என்கிட்ட எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி பேசுகிறப்ப அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களாலலாம் வந்து அன்டாரியோவில் சர்வை பண்ண முடியாது, அங்கே நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து மான்ட்ரியல் போய் பார்க்குறப்போ என்னடா இங்கே வந்து தமிழ் பீப்புளே இல்லை, சாரி இந்தியன்ஸ் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ஸ்பீக் அண்ட் கண்ட்ரி பிளேசஸாகவும் இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தோம், நம்ம வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகவும் அன்டாரியோலேருந்து மான்ட்ரியலுக்கு வந்து மைக்ரேட் ஆகி போகக்கூடாது, ஏன்னா இங்கே வந்து நமக்கு எல்லாமே ரொம்ப வியர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதாவது இப்போ அன்டாரியோவில் உள்ள பீப்புளுக்கு வந்து அன்டாரியோ பிடிக்கும், மான்ட்ரியலில் உள்ள பீப்புளுக்கு மான்ட்ரியல் பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, லைக் இக்கரைக்கு அக்கறை பச்சை அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதை இதை மாதிரி நான் இன்னொரு வீடியோட உங்கள்கிட்ட வரேன். இது எங்களோட ஃபஸ்ட்டு டே மான்ட்ரியல் ட்ரிப் மட்டும்தான். நாங்கள் இன்னும் நிறைய பிளேசஸ் கவர் பண்ணியிருக்கோம். அப்கமிங் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் உங்களுக்காக நான் போடுறேன். And thank you, bye bye friends for your support.